மிக நீண்ட காலத்துக்கு பிறகு ஒரு சூப்பர் ஓவரை பார்வையிடுவதற்கான வாய்ப்பை உலகளாவிய கனவான்களின் விளையாட்டுகளில் ஒன்றான கிரிக்கெட்டினுடைய ரசிகர்களுக்கு இன்று சற்று முன்னர் கிடைத்தது. அன்பான நேயர்களே, அதன் அடிப்படையிலே டெக்சாஸிலே இடம்பெற்ற ஐக்கிய அமெரிக்கா மற்றும் பாகிஸ்தான் அணிகளுக்கு இடையிலான இருபதுக்கு இருபது உலகக்கிண்ண கிரிக்கெட் தொடரின் குரூப் ஏ அல்லது பிரிவு ஏயிலே இடம்பெற்ற போட்டி ஒன்றிலே மிக மிக அருமையான களத்தடுப்பு மற்றும் துடுப்பாட்டம் காரணமாக சூப்பர் ஓவரை வரை இந்த ஆட்டத்தை கொண்டு சென்று இமாலய இலக்கை கூட எளிதாக கடந்து, சில சில விடயங்கள் இருந்தாலும் கூட எளிதாக கடந்து அருமையான முறையிலே சூப்பர் ஓவர் வரை போட்டியை கொண்டு சென்று இறுதியிலே வெற்றி வாகை சூடியிருக்கிறது அமெரிக்கா. அதன் அடிப்படையில் சர்வதேச போட்டி ஒன்றில், அதுவும் குறிப்பாக உலகக்கிண்ண தொடர் ஒன்றில், அதுவும் பலமான பாகிஸ்தான் அணி, அதுவும் டி டுவெண்டி ஓட்டங்களை பொறுத்தளவில் இம்முறை இன்று நடைபெற்ற போட்டியோடு பாபர் அசாம் தான் அதிகளவு ஓட்டங்களை கொண்ட வீரராக இருக்கிறார். விராட் கோலி இரண்டாம் இடத்தில் இருக்கிறார். அப்படிப்பட்ட நிலையில் அப்படிப்பட்ட ஒருவர், அதாவது மொத்த டி டுவெண்டி போட்டிகளை எடுத்துக்கொண்டால் அதிக ஓட்டங்களை பெற்ற வீரர், அப்படி இருக்கக்கூடிய நிலையில் அமெரிக்கா ஒரு புதுமுக அணி இப்படி சர்வதேச போட்டி ஒன்றில் இந்த வெற்றியை பெற்றிருப்பது என்பது கிரிக்கெட் என்ற கனவான்களின் விளையாட்டுக்கு சர்வதேச அங்கீகாரம், அதாவது அமெரிக்காவினுடைய அங்கீகாரத்தை ஓரளவு பாரிய அளவிலே திரும்பி பார்க்க வைத்திருக்கிறது. அதன் அடிப்படையில் நாணய சுழற்சியை வெற்றி பெற்ற ஐக்கிய அமெரிக்கா அணி முதலில் களத்தடுப்பை தெரிவு செய்தது. அதன் அடிப்படையிலே முதலில் துடுப்படுத்த ஆடுவதற்கு பணிக்கப்பட்ட பாகிஸ்தான் அணி நிர்ணயிக்கப்பட்ட இருபது ஓவர்கள் நிறைவிலே ஏழு விக்கெட்டுகளை இழந்து நூற்றி ஐம்பத்தி ஒன்பது ஓட்டங்களை பெற்றுக்கொண்டது. இதன் அடிப்படையிலே நூற்று ஐம்பத்து ஒன்பது ஓட்டங்களை அதாவது பெற்ற பாகிஸ்தான் அணி வீழ்த்த வேண்டுமாக இருந்தால் நூற்று அறுபது ஓட்டங்களை பெற வேண்டும் என்ற நிலையிலே துடுப்படுத்தாடிய ஐக்கிய அமெரிக்க வீரர்கள் மூன்று விக்கெட்டுகளை மாத்திரம் இழந்து இருபது ஓவர்கள் நிறைவில் நூற்று ஐம்பத்தி ஒன்பது ஓட்டங்களை பெற்றதால் போட்டி சமநிலையானது. அதனைத் தொடர்ந்து சூப்பர் ஓவர் அணியின் எந்த அணியினுடைய வெற்றி என்று தீர்மானிக்கின்ற சூப்பர் ஓவர் இடம்பெற்றது. சூப்பர் ஓவரை பொறுத்தளவிலே மிகவுமே துல்லியமான முறையிலே பந்து வீசுவார் என்று எதிர்பார்க்கப்பட்ட பாகிஸ்தானினுடைய முகமது ஆமீர் வீசிய பந்துகளில் அதிக அளவு உதிரி ஓட்டங்கள் பெற்றுக் கொடுக்கப்பட்டன. களத்தடுப்பும் பாகிஸ்தானினுடைய மிகவும் பலவீனமான நிலையில் இருந்தது. அதனால் சுதாரித்து கொண்ட ஐக்கிய அமெரிக்காவினுடைய வீரர்கள் மிகவும் அருமையான முறையில் துடுப்படுத்தாடி ஆறு பந்துகளில் பத்தொன்பது ஓட்டங்களை பெற்றுக்கொண்டார்கள். பத்தொன்பது ஓட்டங்களை பெற்றால் வெற்றி இலக்கு என்ற நோக்கில துடுப்படுத்தாட வந்த பாகிஸ்தான் அணியினுடைய வீரர்களினுடைய ஆரம்பம் முதலாவது பந்து ஓட்டமெத்தனையும் பெறாத நிலையில் இருந்தாலும் இஃப்திகார் அஹ்மதினுடைய அதிரடி துடுப்பாட்டம் நான்கு ஓட்டங்களை அடுத்த பந்திலே பெற்றுக் கொடுத்தாலும் கூட தொடர்ந்து விக்கெட் ஒன்று வீழ்த்தப்பட்டது. அதனை தொடர்ந்து பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட சூப்பர் ஓவரினுடைய முடிவு பாகிஸ்தானுக்கு அல்ல அமெரிக்காவுக்கு சாதகமாக சாதகமாக அமைந்தது. பாபர் அசாம் அணித்தலைவர் மாத்திரம் நாற்பத்தி நான்கு ஓட்டங்களை பெற்றுக்கொண்டார். ஷதப் கான் நாற்பது ஓட்டங்களை பெற்றுக்கொண்டார். இதர வீரர்களை பொறுத்தளவில் முகமது ரிஸ்வான் ஒன்பது ஓட்டங்கள், உஸ்மான் கான் மூன்று ஓட்டங்கள், ஃபகர் ஜமான் பதினோரு ஓட்டம், அசாம் கான் ஓட்டம் எதனையும் பெறவில்லை. இஃப்திகார் அகமது பதினெட்டு ஓட்டங்கள், ஷாஹின் ஷா அஃப்ரீடி இருபத்தி மூன்று ஓட்டங்கள், ஹாரிஸ் ராஃப் மூன்று ஓட்டங்கள் பெற்றுக்கொண்டார்கள். உதரிகளாக எட்டு ஓட்டங்கள் பெற்றுக் கொடுக்கப்பட்டன. அதன் அடிப்படையில் தான் ஏழு தசம் ஒன்று ஒன்பது ஐந்து என்ற ரன் ரேட்டிலே அவர்கள் தோல்வி அடைந்தார்கள். முதலில் துடுப்படுத்தாடிய பாகிஸ்தான் அணி அவ்வாறு பெற்றுக்கொள்கின்ற போது பந்து வீச்சை பொறுத்தளவில் நொஷ்துஷ் கென்ஜிகே மூன்று விக்கெட்டுகளை கைப்பற்றினார். நான்கு ஓவர்கள் பந்து வீசி முப்பது ஓட்டங்களை பெற்றிருந்தார், பெற்றுக் கொடுத்திருந்தார். சௌரப் நெட்ரவல்கர் இரண்டு விக்கெட்டுகளை கைப்பற்றியிருந்தார், பதினெட்டு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார், நான்கு ஓவர்கள் பந்து வீசியிருந்தார். அலி கான் ஒரு விக்கெட்டை கைப்பற்றியிருந்தார், முப்பது ஓட்டங்களுக்கு நான்கு ஓவர்கள் பந்து வீசி. ஹர்மித் சிங் நான்கு ஓவர்கள் முப்பத்தி நான்கு ஓட்டங்கள், விக்கெட்டுகள் இல்லை. ஜஸ்தீப் சிங் மூன்று ஓவர்கள் முப்பத்தி ஏழு ஓட்டங்கள், ஒரு விக்கெட். காரி ஆண்டர்சன் ஒரு ஓவர் ஆறு ஓட்டங்கள், விக்கெட்டுகள் இல்லை. பதிலுக்கு துடுப்படுத்தாடிய ஐக்கிய அமெரிக்காவினுடைய வீரர்களை பொறுத்தளவில் ஸ்டீவன் டெய்லர் பன்னிரண்டு ஓட்டங்கள், மொனாக் பட்டேல் ஐம்பது ஓட்டங்கள் அரைச்சதம் பெற்றிருந்தார். ஆண்ட்ரிஸ் கவுஸ் முப்பத்தி ஐந்து ஓட்டங்கள், ஆரோன் ஜோன்ஸ் முப்பத்தி ஆறு ஓட்டங்கள். கடந்த போட்டியிலே கனடாவுக்கு எதிராக தொன்னூற்று நான்கு ஓட்டங்களை பெற்ற வீரர், அதிரடி துடுப்பாட்ட வீரர் நிதிஷ்குமார் பதினான்கு ஓட்டங்கள். ஆகவே மொத்தமாக உதிரிகளாக பன்னிரண்டு ஓட்டங்கள் பெற்றுக் கொடுக்கப்பட்டன. இருபது ஓவர்கள் நிறைவில் ஏழு தசம் ஒன்பது ஐந்து ரன் ரேட்களை வைத்து நூற்றி ஐம்பத்தி ஒன்பது ஓட்டங்களை பெற்றிருந்தார்கள். பந்து வீச்சிலே ஷாஹின் ஷா அஃப்ரீடி நான்கு ஓவர்கள் விக்கெட்டுகள் இல்லை, முப்பத்தி மூன்று ஓட்டங்கள். முகமது ஆமீர் நான்கு ஓவர்கள் இருபத்தைந்து ஓட்டங்கள், ஒரு விக்கெட். நசீம் ஷா நான்கு ஓவர்கள் இருபத்தி ஆறு ஓட்டங்கள், ஒரு விக்கெட். ஹாரிஸ் ரவுஃப் நான்கு ஓவர்கள் முப்பத்தி ஏழு ஓட்டங்கள், ஒரு விக்கெட். ஷதாப் கான் மூன்று ஓவர்கள் விக்கெட்டுகள் இல்லை, இருபத்தி ஏழு ஓட்டங்கள். இஃப்திகார் அகமது ஒரு ஓவர் பத்து ஓட்டங்கள், விக்கெட்டுகள் இல்லை. அதன் அடிப்படையில் தான் நாங்கள் பார்க்கின்ற போது அமெரிக்காவினுடைய அதாவது ஓட்டங்களை பற்றி பார்க்கின்ற போது முதலாவது பவர் பிளே, அதாவது முதலாவது ஓவரிலிருந்து ஆறாவது ஓவர் வரைக்கும் நாற்பத்தி நான்கு ஓவர் ஓட்டங்களை அவர்கள் பெற்றுக்கொண்டார்கள், ஒரே ஒரு விக்கெட்டை மாத்திரம் இழந்த நிலையில். ஆனால் பாகிஸ்தானை பொறுத்தளவில் அவர்களினுடைய பவர் பிளேயை பற்றி பார்க்கின்ற போது அவர்கள் மொத்தமாக இரண்டு விக்கெட்டுகளை அந்த தருணத்தில் இழந்திருந்தார்கள். அதே போல பாகிஸ்தானினுடைய பந்து வீச்சினை பொறுத்தளவில் மிகவுமே அதாவது பலவீனமாக இருந்தது, களத்தடுப்பும் அப்படித்தான் இருந்தது. இன்றைய போட்டியினுடைய ஆட்ட நாயகனாக மொனாங்க் பட்டேல் தெரிவானார். அதே போல இன்றைய போட்டியினுடைய நடுவர்களாக அல்லது அலாவுத்தீன் பால்கர் தென்னாப்பிரிக்காவைச் சேர்ந்தவர் இருந்தார், மிச்சல் காஃப் இருந்தார். அதே போல டிவி அம்பையராக பால் ரைஃபல் இருந்தார், ரிசர்வ் நடுவராக ரோட் டக்கர் இருந்தார், ஆட்ட மத்தியஸ்தராக ஜெஃப் குரோவி இருந்தார். பாகிஸ்தான் அணியை வீழ்த்தியதனால் அமெரிக்காவுக்கு இந்த போட்டியில் இரண்டு புள்ளிகள் கிடைத்திருக்கின்றன. அதன் அடிப்படையில் ஏ பிரிவில் இப்போது முதலாவது இடத்திலே ஐக்கிய அமெரிக்கா இருக்கிறது. அன்பான நேயர்களே, இரண்டாவது இடத்தில் இந்தியா இருக்கிறது.